மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய ஏழு வயதில் நாடகத்தில் நடிப்பதற்காக வந்தார்கள். முப்பது வருடங்கள் நாடகத்தில் நடித்து முப்பத்தி ஏழாவது வயதில் தான் திரைத்துறையில் காலடி தடம் பதிக்கிறார்கள். அதுவரை அவர்கள் பட்ட அவமானங்கள், கஷ்டங்கள், வறுமைகள் சொல்லி மாளாது. அந்த அளவிற்கு ஏராளம் ஏராளம் என்றே சொல்லலாம். ஐயா மக்கள் திலகம் அவர்கள் நாடகத்தில் நடிப்பதற்கு முன்பாக அவருடைய சகோதரர் சக்கரபாணி தான் நாடகத்தில் நடித்து கொண்டிருந்தார். சிறிய வயது பையன் நடிக்க தேவை என்று சொன்னதால் சக்கரபாணி அவர்கள் தன்னுடைய தம்பி மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை அழைத்து சென்று நாடக கம்பெனியில் அறிமுகப்படுத்துகின்றார்கள். இப்படி தொடங்கிய மக்கள் திலகத்தினுடைய திரை வாழ்க்கை முதன் முதலாக சதி லீலாவதி என்ற ஒரு திரைப்படத்தில் ஒரு சிறிய வேடமான போலீஸ்காரர் வேடம் அவருக்கு கிடைக்கின்றது. ஆனால் அதற்கு தேவை ஒரு சைக்கிள். எம்ஜிஆர் அவர்களிடம் ஒரு சைக்கிள் இல்லை. எம்ஜிஆர் அவர்கள் இப்பொழுது யோசிக்கிறார்கள், போலீஸ்காரர் சைக்கிளில் வர வேண்டும், சைக்கிளோடு வா என்று தயாரிப்பு நிர்வாகம் சொல்லிவிட்டது. சைக்கிள் இல்லாமல் போனால் ஒருவேளை நம்மை நடிக்க விடாமல் வெளியே அனுப்பிவிடுவார்களோ, வேறு யாரும் சைக்கிள் வைத்திருந்தால் அவர்களை நடிக்க வைத்து விடுவார்களோ என்று யோசனை செய்தபடி தெருவில் நடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். ஸ்டுடியோவுக்கு மிக அருகில் உள்ள ஒரு தெருவில் ஒரு சைக்கிள் பூட்டப்படாமல் நிற்கின்றது. சுற்றுமுற்றும் பார்க்கின்றார்கள். யாரும் அந்த சைக்கிளுக்கு சொந்தக்காரர் தெரியவில்லை. அந்த சைக்கிளை எடுத்துக்கொண்டு வேகமாக ஸ்டுடியோவிற்குள் சென்று விடுகிறார்கள். ஸ்டுடியோவிற்குள் சென்ற எம்ஜிஆர் அவர்கள், சைக்கிள் வந்துவிட்டது, இதோ என்னுடைய சைக்கிள் இருக்கிறது, நான் நடிக்கின்றேன் என்று சொன்னதும் அந்த கேரக்டரில் நடிக்க வைக்கிறார் அந்த படத்தினுடைய இயக்குனர். அதற்குள் சைக்கிளை காணவில்லை என்று சைக்கிளோட உரிமையாளர் தேடி அங்கும் இங்கும் தேட ஒருவர் அந்த ஸ்டுடியோக்குள் ஒரு பையன் சைக்கிளை எடுத்துட்டு போன மாதிரி தெரிகிறது என்று சொன்னவுடன் அந்த ஸ்டுடியோவிற்குள் வருகிறார். வந்து பார்த்தால் அந்த சைக்கிளை ஓட்டுவது போன்று ஒரு சீன் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். சைக்கிளை ஓட்டக்கூடிய எம்ஜிஆரை இந்த சைக்கிளின் உரிமையாளர் கடுமையாக திட்டுகிறார். என்னோட சைக்கிளை நீ எப்படி எடுத்து வந்தாய் என்று கேட்கும் பொழுது எம்ஜிஆர் அவர்கள் அந்த நபரிடம் கெஞ்சுகிறார். இந்த ஒரே ஒரு சீனில் நான் நடிச்சிடுறேன், சைக்கிள் இல்லைன்னா எனக்கு அவங்க நடிக்கிறதுக்கு வாய்ப்பு தரமாட்டேன்னு சொன்னாங்க, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு நடிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னதும் போனா போகுது என்று அந்த சைக்கிளின் உரிமையாளர் அங்கே காத்திருக்கிறார். அந்த சைக்கிளின் உரிமையாளர் யார் தெரியுமா? பின்னாளில் கிருஷ்ணன் பஞ்சு என்ற இரட்டை இயக்குநர்களில் பஞ்சுதான் அந்த சைக்கிளின் உரிமையாளர். இரத்த கண்ணீர், பராசக்தி போன்ற மிகப்பெரிய ஒரு படங்களை கொடுத்தவர்கள் தான் அந்த கிருஷ்ணன் பஞ்சு. அந்த பஞ்சு மறைமுகமாக அன்றைக்கு எம்ஜிஆருக்கு உதவி செய்திருக்கின்றோம் என்று தெரியாமலே செய்திருக்கிறார். ஆனால் அப்பொழுது எம்ஜிஆர் அவர்களுக்கும் தெரியாது, இந்த திரைப்படத்துறையில் இவ்வளவு கஷ்டப்பட்டு நாம் வருகின்றோம், பின்னால் இந்த திரைப்படத்துறை நமது விரல் அசைவில் கட்டுப்படும், ஏன் இந்த தமிழக மக்களே தமிழகமே நம் விரல் அசைவில் கட்டுப்படும் என்று எம்ஜிஆர் அவர்கள் நினைத்து பார்த்திருக்க மாட்டார்கள். ஆகையால் இதன் மூலம் நாம் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று நாம் எப்படி இருக்கின்றோம் என்று எண்ணுவதை விட எதிர்காலத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்று தீர்மானிப்போம், வாழ்க்கையில் வெற்றி அடைவோம் என்று சொல்லி மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். நான் தமிழன் மைதீன்.